இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு பாரம்பரியமான உணவு பொரி விளங்காய் உருண்டை. இப்படி இது செய்கிறது ரொம்ப ஈஸி. வீட்டில் இருக்கிற ரெண்டே பொருளை வச்சு ஈஸி அண்ட் சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ்ஷுன்னு கூட சொல்லலாம். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? ஒரு வாணலில் ஒரு கப் புழுங்கல் அரிசி எடுத்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வதக்கி அதை தனியாக எடுத்து ஆற வச்சு வச்சிடணும். நெக்ஸ்ட்டு அதே வாணலில் ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா ஆயில் எதுவுமே ஆட் பண்ணாமல் நல்லா வதக்கி அதையும் தனியாக ஆற வச்சிடணும். அது நல்லா ஆறின வெட்டி ஒரு மூணு ஏலக்காய் ஆட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி அது தனியாக ஒரு பவுட்ரு பதத்துக்கு வந்தோடனே தனியாக எடுத்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு அதே வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு அதில் பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, தேங்காய் துருவல் போட்டு நல்லா வதக்கணும். தேங்காவோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகும், நல்லா வாசனை வரக்குள்ளே அது தனியாக எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்ச பவுடர், அப்புறம் இந்த பொட்டுக்கடலை இதெல்லாம் ரெண்டும் நல்லா போட்டு ரெண்டும் ஒன்றா வச்சிடணும். நெக்ஸ்ட்டு நம்ம இதுக்கு பாகு ரெடி பண்ணோம். நான் இன்றைக்கி வெல்லம் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நாட்டு சக்கரை இல்லை நார்மல் சக்கரை கூட எடுத்துக்கலாம். ஆனால் இதுக்கு வெல்லம் நாட்டு சக்கரை ஒரு நல்ல காம்பினேஷன் கூட சொல்லலாம். இன்றைக்கி வெல்லம் அது ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கம்பி பதம் வந்த உடனே போட்டு நல்லா கிளறி விட்டு உருண்டை பிடிச்சி எடுத்தால் ரெடி.
Ndi.